நான் உங்கள் கலைச்செல்வி. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்துலேருந்து அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை கொடுத்துருக்குன்னு ஒரு குட் நியூஸ் சொல்லியிருக்காங்க, சொல்லியிருக்காரு அமைச்சர். அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய பகுதியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை வருவாய்த்துறை அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் Ramachandran தொடங்கி வைத்தார். இதனையடுத்து இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் வந்து K K S S R Ramachandran பேசினார். அப்போது அவர் பேசிய கலைஞர் மகளிருக்கான உதவித்தொகை சிலருக்கு விடுபட்டுள்ளது. வரும் ஜனவரி மாதம் முதல் அனைத்து ரேஷன் கடைதாரருக்கும் பெண்களுக்கான உரிமைத் தொகை வழங்கப்படும். அதேபோல் முதியோர் உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்து உத்தரவு பெற்ற அனை அனைவருக்கும் விரைவில் முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும். நான் வாழும் வரை உங்களுக்காக உழைத்து கொண்டே இருப்பேன் என சொன் தெரிவித்திருக்கார். இந்த நிகழ்ச்சியில் வந்து தெற்கு ஒன்றிய செயலாளர் பாலகணேசன், வடக்கு ஒன்றிய செயலாளர் பொன்ராஜ், தெற்கு ஒன்றிய இளைஞர் அமைப்பர் ஆகாஷ் ராமஜன், ஒன்றிய மற்ற தலைவர்கள், மன்ற தலைவர்கள், திமுக நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.